ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சனிக்கிழமை தளிகை போடுறோம். ரெண்டாவது சனிக்கிழமை வந்து எங்கள் வீட்டில் இன்றைக்கி கோவிந்தா போடுறோம். அதுக்காக நான் வந்து லஞ்ச் எல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து காலையிலே பண்ண முடியல. ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணியிருந்தால் இன்றைக்கி நல்லா சூப்பராக பண்ணியிருக்கலாம். இருந்தாலும் ஓகே, நமக்கு எப்போ அந்த டைமிங் அமையணுமோ அப்போ தான் அமையும். நான் என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படின்றது தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது லாஸ்ட் வந்து வடை போட்டாச்சு. அடுத்தது ஒன்றே ஒன்று பேலன்ஸ் இருக்குது. ம இங்கே வந்து மாவிளக்கு போடுறதுக்காக அரிசி வந்து அரைச்சி வச்சுருக்கேன். நம்மளே வீட்டில் பச்சை அரிசி வந்து ஊற போட்டு காய வச்சு அரைச்சி வச்சுருக்கிறேன். அது ஒன்று தான் பெண்டிங். அதுக்கப்புறமா தளிகை போடுறது அப்படியே பார்க்கலாம். ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வந்து அப்படியே நான் ஷேர் பண்ணுறேன். ஆனால் இன்றைக்கி ஃபுல்லாக இதெல்லாம் எடுக்கலாம்னு நினச்சேன், இருந்தாலும் எனக்கு எடுக்க முடியல. இப்போ வந்து வடை இது வீட்டில் நமக்கு எப்படி வருதோ அந்த மாதிரி தானே போட முடியும். அதனால ஷேப்லெஸ்ஸாக தான் இருக்கும். ஆனாலும் இது லாஸ்ட்டாக போட்டதுனால அப்படி இருக்குது. இதெல்லாம் நல்லா தான் வந்திருக்கு. வீட்டு வடைலாம் அப்படி தானே இருக்கும். கிரைண்டர்லேயே நானே அரைச்சி பண்ண வடை. அதுக்கு அடுத்தது முருங்கைக்கீரை பொரியல். அப்புறம் தளிகைக்கு வந்து பருப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். நெய்யும் பருப்பும் நாங்கள் போடுறது வழக்கம் எங்களுக்கு. சுண்டல், அப்புறம் வாழைக்காய் வறுவல், அதுக்கு அடுத்தது அவரைக்காய் பொரியல். தெரியுதா? அவரைக்காய் பொரியல். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய் இது எல்லாமே போட்டு வச்சுருக்கிறேன். அதோட கரண்டி எங்கே காணும்?
அங்கே இருக்கு.
இதுலேயே இருக்கா? ஆ, சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார். இன்றைக்கி தளிகை போடுறதுனால பச்சரிசி சாதம். தளிகைக்கு வந்து பச்சரிசி தான் யூஸ் பண்ண, புழுங்கல் அரிசி யூஸ் பண்ணக்கூடாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் தான் நான் வந்து தளிகை போட போகிறேன். நான் தளிகை போ ஆ இது சொல்ல மறந்துட்டேன். இது வந்து பால் பாயாசம். இது லாஸ்ட்டாக வந்து முந்திரி வந்து வறுத்து போடணும். அது மட்டும் தான் பேலன்ஸு. அதுக்கு அடுத்தது இங்கே வந்து மாவு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதில் ஒன்றும் இல்லை, நிறைய பேருக்கு நீங்கள் பார்த்துருக்கலாம். இருந்தாலும் இது சொல்கிற தண்ணி விட்டு கொஞ்சமாக வந்து ஏலக்காய் வந்து ஏலக்காய் தூள் போட்டு நம்ம தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கலாம். அவ்வளோதான். நெய் கொஞ்சம் விட்டு பிசைஞ்சி அதுக்கப்புறமா நீங்கள் வந்து மாவிளக்கு போட வேண்டியதான். அது எல்லாருக்கும் ஆஸ் யூஷுவல் தெரியும். இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம சாமி கும்பிடும்போது பார்க்கலாம். இப்போ எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ வாங்க நம்ம வந்து தளிகை போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து நான் வந்து வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி சாதம். நான் ஏற்கனவே வந்து என்னென்ன பண்ணியிருக்கேன்றது நான் முதலே உங்களுக்கு காட்டிட்டேன். இருந்தாலும் சிலருக்கு வந்து தெரியாது அப்படின்றதுனால நான் இது வந்து சொல்லியிருக்கேன். எவ்வளோ பேர் நியூவாக வந்து மேரேஜ் ஆகியிருப்பாங்க, அவங்களுக்குலாம் தெரியாது. அதான் இதில் ஒரு விஷயம் வந்து பொங்க சோறு மாதிரியும் பண்ணலாம். அதே மாதிரி இந்த மாதிரி நான் சாதம் மாதிரி வடிச்சிருக்கேன். சிலர் வந்து பொங்க சாதம் தான் பண்ணுவாங்க. ஆனால் பச்சரிசியில் நீங்கள் சாதம் வடித்து வச்சாலும் சரி, பொங்க சோறு பண்ணாலும் சரி, அது உங்களோட விருப்பம்தான். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தனியாகவும் வந்து சிலர் வந்து கொஞ்சமாக பொங்க சோறு போட்டு அதுக்கப்புறம் தயிர் விட்டு வாழைப்பழம் வெல்லம் போடுவாங்க. நான் வந்து இது மொத்தமே வந்து இதுலேயே வந்து பண்ணிட்டேங்க. சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஆத்தாண்டிக்காக பார்த்தீங்கன்னா நம்ம கும்பிட்ற மாதிரிலாம் இல்லைங்க. அதே மாதிரி இந்த செவுத்துல வந்து நாமம் அந்த மாதிரியான திருசனம் போட்டிருப்போம். அதில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தாத்தா பாட்டிலாம் வந்து நான் சின்ன வயசுலேருந்தே எங்கள் தாத்தா பாட்டி கூட வளர்ந்துருக்கேன். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவரை இலை அவரை இலை அப்படி இல்லைன்னா துளசி இலையே ஃபஸ்ட்டு தேய்ச்சி அதில் வந்து சங்கு சக்கரம் அப்புறமா நாமம் போட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கற்பூரம் வந்து அட்டாச்சிங் பண்ணுவாங்க. அதை வந்து எரிய விடுவாங்க. அது மாதிரிலாம் தான் வந்து பெருமாள் வழிபாடு முன்னாடிலாம் பண்ணுவாங்க. இப்போ நம்ம வந்து ரெண்ட் ஹவுஸில் இருக்கிறதுனால இதை போடுறதே பெரிய விஷயந்தான். என்ன பண்ணுறது, நம்மளுடைய சூழ்நிலை அப்படி இருக்கிறதுனால நான் அதெல்லாம் பண்ணலை. சங்கு சக்கரம் நாமம் மட்டும் வந்து துளசி இலையில் போட்டிருக்கேன். துளசி இலையில் லைட்டாக வந்து இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நாம கட்டியும் திருசனம் வச்சு போட்டிருக்கிறேன். நான் முதலே காமிச்ச மாதிரி எல்லாமே வச்சுருக்கிறேன். வாழைக்காய் பொரியல், அப்புறம் முருங்கைக்கீரை பொரியல், அவரைக்காய் பொரியல், அப்புறமா வடை வடை வச்சுருக்கேன். உளுந்து வடை செஞ்சுருக்கோம் நாங்கள் இன்றைக்கி. அதுக்கப்புறம் மேலே வந்து பார்த்திங்கன்னா பருப்பு, அதுக்கப்புறம் நெய் விட்டாச்சு. இப்போ தயிர் போடுறேன் நான். தயிர் போட்டுட்டு கொஞ்சம் வெல்லம் வைக்கணும். கண்டிப்பாக வந்து வெல்லம் வைக்கணுங்க. பெருமாளுக்கு நீங்கள் இவ்வளோலாம் செய்யலைனாலும் பரவாயில்ல, சிற ரொம்ப சிறப்பான தளிகை என்னன்னு தெரியுங்களா? மாவிளக்கு போட்டால் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நம்ம வேண்டுதலும் ந கண்டிப்பாக நடக்கும். அதுக்கப்புறமா பொங்க சாதமும் தயிர் விட்டு அதில் வந்து வாழைப்பழம் போட்டு கொஞ்சமாக ஒரு துண்டு வெல்லம் வச்சிங்கனாலே அவருடைய ஸ்பெஷலான ஒரு தளிகையே அதுதாங்க. ரொம்ப சிம்பிளாக எளிமையாக நம்ம ஏழுமலையான வணங்கலாம். ரொம்ப நம்ம எஃபெக்ட் போட்டு செய்யணுன்னுலாம் ஒன்றும் விருப்பம் கிடையாது. சில பேருக்கு உடம்பு முடியாமல் கூட இருக்கலாம், அவங்களுக்கு இது உதவியாக இருக்கும். சிலருக்கு நிறைய பேருக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். என்னோட நிறைய அனுபவம் உள்ளவங்களும் இருப்பீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை நானும் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ நான் எல்லாமே பரிமாறிட்டேங்க. பரிமாறிட்டு இது வந்து பால் பாயாசம் செஞ்சுருக்கேன். இது வந்து மேலேயும் வந்து எனக்கு வந்து ஷெல்ஃபு வந்து கபோர்டு தாங்க மேலே வச்சுருக்கோம். பூஜை ரூமும் தனியாக இங்கே வந்து எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை, பெருசாக இல்லை. என்கிட்ட நிறைய விக்கிரகங்கள் சாமி இருக்குது. இருந்தாலும் எல்லாரையும் வச்சு என்னால் பண்ண முடியல இந்த வீட்டுக்கு வந்து. இருந்தாலும் பரவாயில்ல, இருக்கிற இடத்துலையே நம்ம என்ன பண்ண முடியுமோ அது மாதிரி நான் வச்சு வணங்கிக்கிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் செஞ்சுருக்கேங்க. இதில் நிறை குறை இருந்தால் மன்னித்துருங்க மன்னிச்சிடுங்க. ஏன்னா வந்து அர்ஜென்ட்டில் என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியல. அதே மாதிரி எங்கள் பசங்க தான் எடுத்தாங்க, என் பொண்ணு தான் எடுத்திருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒன்று வச்சதை எடுக்கவே இல்லை, அதுக்கப்புறம் ஒன்று எடுத்தது. அதனால் நான் எடிட் பண்ண முடியல. இதை அடுத்தடுத்தது அவங்க என்ன எடுத்துருக்குறாங்களோ அதை நான் அப்படியே வந்து நான் கட் பண்ணாமல் நான் அப்படியே தாங்க உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன் இந்த வீடியோ. அதனால் நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது பூஜா ரிலேட்டடான வீடியோஸ் வேணும்னாலும் சொல்லுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோவிந்தா போட ஆரம்பிச்சாச்சு. இப்போ வாங்க நம்ம நீங்களும் வந்து என்னோடய வீடியோ பார்த்து சாமி கும்பிட்டுக்கோங்க.
ரமணா கோவிந்தா கோவிந்தா, எழுகுண்டவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா, கோவிந்தா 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 கோவிந்தா.
அவ்வளோதாங்க, நம்ம தீபாரதனைலாம் காமிச்சாச்சு. துளசி தீர்த்தம் வந்து இப்போ கீழே விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு பொழுது தாங்க இன்றைக்கி இருந்திருக்கேன். அதனால் வந்து துளசி தீர்த்தம் ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு தான் அதுக்கப்புறம் தான் சாப்பாடெலாம் சாப்பிட்ணும். அப்புறம் இந்த ஏழு கற்பூரங்க வெளியிலேருந்து வச்சுட்டு வரணுங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து கோவிந்தனை அழைக்கிற ஒரு முறை வந்து அதுதான். வெளியிலேருந்து ஏழு கற்பூரம் வச்சுட்டு வரணும். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து நல்லபடியாக வந்து கோவிந்தா போட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. வாங்க பார்க்கலாம் நாங்கள் எப்படி தளிகை போட்டிருக்கோன்றதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு ஒருத்தங்க ஒரு ஒரு மாதிரி தளிகை போடுவாங்க. எங்கள் வீட்டில் இப்படி தான் வழக்கம், அதனால் அது மாதிரி செஞ்சுருக்கேன். எங்கள் வீட்டு பெருமாள் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி இது வந்து உட்டு தான், மரத்தாலான பெருமாள் வந்து எங்கள் வீட்டில் வச்சுருக்கிறேன். முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா வீடு வீடாக போய் நம்ம அரிசி வாங்கி அதுக்கப்புறம் தான் வந்து தளிகை பண்ணுவோம். இப்போ வந்து பசங்கள்லாம் போக மாட்டாங்க. அதனால் நம்ம வந்து நாங்கள் மூணு பேருக்கு கணக்காக வந்து ஒரு கைப்படி அரிசி அதில் போட்டு வச்சுருக்குறோம். அதை அடுத்த வாரம் சனிக்கிழமை வந்து சக்கரை பொங்கல் பண்ணிவிடுவோம். அப்புறம் சில்லறை காசு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எல்லார் கையிலையும் கொடுத்து நாங்கள் மூணு பேரும் போட்டிருக்கிறோம். அதுக்கடுத்தது மாவிளக்கு ரொம்ப சிறப்பு. பெருமாளுக்கு வந்து மாவிளக்கு கண்டிப்பாக போட்டாகணும். அதனால் மாவிளக்கு செஞ்சுருக்கேன். அதுக்கடுத்து படையல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பச்சரிசி சாதம், அதுக்கு மேலே வந்து பருப்பு ஊற்றிருக்கேன், வெறும் பருப்பு. இந்த சாம்பாரில் வந்து பார்த்திங்கன்னா பூண்டு வெங்காயம்லாம் சேர்க்கக்கூடாது படையலுக்கு. அது மாதிரி கொஞ்சம் வெறும் பருப்பு, அதுக்கு மேலே நெய் விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் தயிர், அப்புறம் கொஞ்சம் வெல்லம். அதுக்கப்புறம் நான் வச்ச மிரு முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார் கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். வாழைப்பழம் போட்டிருக்கேன். வாழைக்காய் பொரியல், முருங்கைக்கீரை பொரியல், அதுக்கடுத்தது அவரைக்காய் பொரியல், அதுக்கப்புறமா வடை, பாயாசம், சுண்டல், அப்பளம். இவ்வளோ தான் இன்றைக்கி தளிகை நாங்கள் பண்ணியிருக்கிறோம். எங்கள் வீட்டு பூஜை ரூமை அப்படியே வந்து ஓவரால் காமிச்சிடுறேன். இவ்வளோதாங்க இன்றைக்கி சிறப்பாக வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது சனிக்கிழமை நாங்கள் வந்து தளிகை வந்து சூப்பராக போட்டிருக்கோம். எப்பயும் வந்து மூணாவது சனிக்கிழமை தான் கும்பிட்றது வழக்கம் எங்களுக்கு. இருந்தாலும் ரெண்டு சனிக்கிழமை ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்குது இந்த மாதத்தில். நாலு சனியில் சனிக்கிழமையில ரெண்டாவது சனி ரொம்ப சிறப்பாக இருக்குது, ஏகாதசியோட கலந்து வர்றதுனால. சரி ஓகே நம்ம இன்றைக்கே பண்ணிடலாம் அப்படின்ட்டு பண்ணியிருக்கிறேங்க. இது எப்படி இருக்குன்ட்டு நான் டீட்டெயிலாக எடுக்க முடியல, சாரி அதுக்காக. ஏன்னா வந்து வீடியோ எடுக்கிறதும் செய்கிறதுக்கும் எனக்கு ஆள் கிடையாது. கூட வந்து பாப்பாவும் ஹெல்ப் பண்ணதுனால தான் என்னால் இவ்வளோ பண்ண முடிஞ்சுது. அதனால் வீடியோ எடுக்கிறதுக்கு முடியல, அதனால் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். நான் எப்படி தளிகை போடுவேன்றதை மட்டும்தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் எனக்கு கண்டிப்பாக கேளுங்க. இன்னும் ரெண்டு வாரம் இருக்குது, நிறைய பேர் வந்து சாமி கும்பிடுவீங்க. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிக்க விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக என்கிட்ட கமெண்டில் கேளுங்க, அதுக்கு நான் பதில் சொல்லுவேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. Bye friends.